என் அன்பு பிள்ளையே, நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே குழந்தையே. என் வாழ்க்கை சோகம் நிறைந்தது என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. எல்லாம் நிறைவாயிருக்கும் வாழ்க்கை இங்கு யாருக்குமே அமைவதில்லை என்பது நிதர்சனமான உண்மை. நல்லது நடக்கும் என்று நம்பிக்கொண்டே தன் வாழ்நாளை ஏக்கத்துடன் தொலைத்துக் கொண்டிருப்பவன் முட்டாள். எது நடந்தாலும் சந்தோஷமாக எடுத்துக்கொள்பவன் புத்திசாலி. சந்தேகப்படுபவர்களை நம்பாதே, நம்புகின்றவர்களை சந்தேகப்படாதே. வார்த்தைகளால் மோதுவதை விட மௌனமாயிருப்பது அறிவுபூர்வமானது. இருவரில் ஒருவருக்கு ஏற்படும் மனக்காயங்களேனும் தவிர்க்கலாம். உலகத்தில் எல்லாம் தெரிந்தவர் என எவருமே இல்லை, எதுவுமே தெரியாதவர் எனவும் எவருமே இல்லை. நல்லதே நடக்கும், நடப்பவை அனைத்தும் நல்லதற்கே என்று நம்பு. வாழ்க்கை மிகவும் அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணங்களை மாற்றி அமைத்துக் கொண்டாயானால் உன் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும் குழந்தையே. மகிழ்ச்சி வந்துவிட்டால் பணம் தானாக வர ஆரம்பிக்கும். கலங்காதே குழந்தையே, உனக்காக உன் தந்தை நான் இருக்கின்றேன். கடைசி வரை உடனிருப்பேன் என்பதெல்லாம் போலி வார்த்தைகள் தான் குழந்தையே. இங்கு கருவறை முதல் கல்லறை வரை யாவும் தனியே என்பது நிதர்சனம். விரும்பியது எல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததெல்லாம் விரும்பியதும் இல்லை. எதையோ தேடி, எதையோ பெற்று, எதையோ தொலைத்து, வெளியே சிரித்து உள்ளே தவித்து வாழும் வாழ்க்கைத்தான் உனது வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளிலும் நீ வெற்றிகரமாக வெளியே வருவாய். நிச்சயம் நீ உயர்ந்த இலக்கை அடைவாய் குழந்தையே. ஓ குழந்தாய், நீ என் கைகளை பார்க்க முடியவில்லை என்பதற்காக நான் உன்னை பிடித்துக் கொள்ளாமல் இருக்கின்றேன் என்று அர்த்தமல்ல. நான் அன்றும் இன்றும் என்றும் எப்பொழுதும் உன்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. தளராமல் முன்னேறு. உன் தைரியமே சூழலை மாற்றும் ஆயுதம். உன் நம்பிக்கையாய் நான் இருக்கின்றேன். கலங்காதே. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும். உன் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவில்லை என்று தவறான எந்த முடிவும் நீ எடுக்காதே. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக தள்ளி போகலாம். சாய்ராம் சாய்ராம் என்று என் நாமத்தை உச்சரிப்பவருக்கு எந்த குறையும் இருக்காது. நடக்காது என நினைப்பதும் நடக்க நான் துணையாக இருப்பேன். உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் saiappa இருக்கின்றார் என்று நீ நினைத்தால் மட்டும் போதும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் உடனே முடிந்துவிடும் குழந்தையே. என் தங்கமே, வாழ்க்கை ஒருபோதும் வாழ கற்றுத் தருவதில்லை, வலிகளை கற்றுத்தரும். அதன் மூலமே வாழ்க்கையை நாம் வாழ கற்றுக்கொள்கின்றோம். போதிக்கும் போது புரியாத பல விஷயங்கள் பாதிக்கும் போது தான் புரியும் குழந்தையே. பகைவன் படுக்கையில் இருக்கும் போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் தான் உயர்ந்த பண்பாடு. வலியில் பெரிய வலி எது தெரியுமா?
நம் கூடவே இருந்து சிரித்து பேசி பின் நம் முதுகில் குத்தியது மட்டுமல்லாமல் ஒன்றும் செய்யாததைப் போல் நடித்துக் கொண்டிருக்கும் போலி உறவின் நெருக்கமே. இப்படிப்பட்டவர்களிடமிருந்து சற்று நீ விலகியே இரு குழந்தையே. தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இன்றைய தினம் கடினமாக இருக்கலாம், நாளைய தினம் மிக மோசமான தினமாகவும் இருக்கலாம். ஆனால் நாளைய மறுதினம் நிச்சயம் பிரகாசமாக இருக்கும். ஒருவன் எப்போதும் மன அழுத்தத்தில் இருக்கின்றான் எனில் அவன் தனது கடந்த காலத்திலேயே வாழ்கின்றான் என அர்த்தம். பதட்டத்திலேயே இருக்கின்றான் எனில் வருங்காலத்தில் வாழ்கின்றான் என அர்த்தம். அமைதியில் இருக்கின்றான் என்றால் நிகழ்காலத்தில் இருக்கின்றான் என அர்த்தம். மகிழ்ச்சி என்பது உங்களிடம் இருக்கும் பணத்தை வைத்து அளவிடப்படுவதில்லை. இது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அற்புதமான மனிதர்களால் அளவிடப்படுகின்றது. உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்துக் கொண்டே தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை. வழி பிறக்கும் வாழ்வில் அவரைப் போல் இவரைப் போல் அல்லாமல் உன்னைப் போல் வாழ்ந்து காட்டு. உன்னால் முடியாது என பலர் கூறிய வார்த்தைகளே உன்னை வெற்றியின் பக்கம் தள்ளிச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை ஒருபோதும் நாட வேண்டாம் குழந்தையே. துன்பம் உதிரும் இலைகள் போன்றது, மகிழ்ச்சி துளிர்க்கும் இலைகளைப் போன்றது. உதிரும் இலைகளை துளிர்க்கும் இலைகளுக்கு உரமாக்கு. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். எதிர்காலத்தில் நிம்மதியாக இருப்பேன் என்று நினைத்து நிகழ்காலத்தை தொலைத்து விடாதே. நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கின்றது. உறங்க செல்லும் முன் எதையும் யோசித்து மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவை உன்னை தூங்க விடாது. நல்லவைகளை கண்முன்னே நிறுத்து, நன்றாக உறங்குவாய். யாரையும் காயப்படுத்தக்கூடாது என ஒதுங்கி செல்பவர் மீதுதான் இந்த உலகம் தன் முதல் கல்லை எறிகின்றது. ஆனால் அவர்களுக்கு நிச்சயமாக கடவுளின் துணை இருக்கும். என் வைரமே, உன் கர்ம வினைகளுடன் தான் நான் போராடிக் கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, உன் விதியை நான் மாற்றுவேன். நடக்கவே இயலாத காரியங்களை நடத்துபவன் நான். என் நாமத்தை மட்டும் ஜெபித்துக் கொண்டிரு. உன் வாழ்வினை நான் வழி நடத்திச் செல்வேன். முயற்சித்துக் கொண்டே இரு, துவண்டு போகாதே. ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவாய். எப்போதும் என் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும் குழந்தையே. நீ செய்வதை நம்பிக்கையோடும் நேர்மையோடும் செய். நீ நினைப்பது நடக்கும். உன் அருகில் இருந்து நான் நடக்க செய்வேன். கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. எதுவும் நிரந்தரமல்ல. உன் எதிர்காலம் நல்ல விதமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு குழந்தையே. நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு இரு. நீ நினைத்தது அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். என்னை நம்பியவன் தோல்வியடைய மாட்டான். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவன் எப்போதும் வெற்றிகரமான சூழ்நிலையில் இருந்து வெளியேறுகிறார்.
சாயி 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 என்று இடைவிடாது என் நாமத்தை ஜெபித்தாலே போதும், உன் துன்பங்கள் பறந்தோடும். எல்லா வளங்களையும் நான் உனக்கு அள்ளித் தருவேன். என்னுடைய ஆசிர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு குழந்தையே. கலங்காமல் தைரியமாக இரு, பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்கும் சொர்க்கம்தான். என் தங்கமே, உணராமல் தெரியாது, தேடாமல் கிடைக்காது, நம்பாமல் நிலைக்காது. அதுதான் உன்னுள் ஒளிந்திருக்கும் உன் திறமை. உன்னால் ஷீரடி வர முடியவில்லை என்றாலும் நானே உன்னை தேடி வருகின்றேன். சாய்ராம் சாய்ராம் என்று மட்டும் சொல்லிவிடு, எல்லாம் சுபமே. பொறுமை கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் இனிக்கும் குழந்தையே. நூறு நண்பர்களை தேடுவதை விட நூறு ஆண்டுகள் நிலைத்து நிற்கும் ஒரு நண்பனை தேடு. உன்னை உச்சத்தில் நிற்க வைக்கும் அந்த நட்பு. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை ஏழு தலைமுறைக்கு கவசமாக காக்கும். எப்படி இருக்கின்றாய் என்று யாரேனும் கேட்டால் முகம் நிறைய புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று சொல். அந்த வார்த்தையை உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கும் குழந்தையே. எவ்வளவு கஷ்டங்கள் இருப்பினும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாழ்த்து நம்மை இன்னும் உயிர்ப்புடன் ஓட செய்கின்றது. இன்று முதல் உன் துன்பங்கள் எல்லாம் நீங்கி நாளை முதல் ஆனந்த வாழ்க்கையை வாழப் போகின்றாய். நன்மை உண்டாகும் குழந்தையே. கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். கவலைப்பட வேண்டாம், இதுவும் கடந்து போவோம். நல்லதை செய்கின்றவன் உன்னுடைய எதிரியாக இருந்தாலும் அவனிடம் சேர மறுக்காதே. ஆனால் கெட்டதை செய்கின்றவன் உன்னுடைய நண்பனாக இருந்தாலும் அவனிடம் இருந்து விலக தயங்காதே. பிடிக்க முடியாதது இளமை, தடுக்க முடியாது முதுமையை, பெற முடியாது இழந்த மதிப்பை, நிறுத்த முடியாது ஓடும் காலத்தை, வாங்க முடியாது தாயின் அன்பை, அழிக்க முடியாது வாழ்ந்த வாழ்க்கையை. வலிமை உள்ளபோதே சேமிக்க பழகு. கடைசியில் யாரும் கொடுத்து உதவ மாட்டார்கள். அனுபவத்திற்கும் பக்குவத்திற்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். அடுத்தவர்களை திருத்துறோம் என்று நினைத்து அறிவுரை சொன்னால் அது அனுபவம். பட்டு திருந்தட்டும் என்று அமைதியாக இருந்தால் அது தான் பக்குவம் குழந்தையே. அதிக நேரம் இருக்காது அதிர்ஷ்டம், நீண்ட தூரம் வராது சிபாரிசு, எல்லா பொழுதும் கிட்டாது உதவி. ஆனால் எப்பொழுதும் ஜெயிப்பது தன்னம்பிக்கை மட்டுமே. எப்போதும் உன் தன்னம்பிக்கையை இழந்து விடாதே. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். தைரியமாக செயல்படு. எந்த கஷ்டம் வந்தாலும் saiappa என்று என்னை ஒரு முறை கூப்பிடு. உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் குழந்தையே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பதில்லை என்பதா. முகத்தில் துணிச்சலை கொள், ஆடைகளில் ஒழுக்கம் கொள், உன்னை புகழ்பவர் மீது சந்தேகம் கொள், வார்த்தையில் உண்மையை கொள். உனது பாதுகாப்பு நீயே என்பதை மறந்து போகாதே. வாழ்க்கையில் கிளியாக இருக்காதே, கழுகாக இரு. கிளி அதிகமாக பேசும், ஆனால் அதனால் உயரத்திற்கு பறக்க முடியாது. ஆனால் கழுகு அமைதியானது. அதோடு வானத்தை தொடும் அளவிற்கு அதற்கு சக்தி உண்டு குழந்தையே. இந்த உலகில் எதை எதையோ தேடி அலையும் மனதிற்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. சில விஷயங்கள் மிகவும் கடினமாக இருக்கலாம், அல்லது சில விஷயங்களை அடைவதற்கு கடினமாகவும் இருக்கலாம். ஆனாலும் என்னால் அவற்றை அடைவதற்கு வழிமுறைகளை உருவாக்க முடியும் என்று நம்பிக்கையோடு உங்களுக்கு நீங்களே கூறிக்கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்கும். நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் ஒட்டுமொத்த பிரபஞ்சமே உன்னிடம் சரணடைந்து இருக்கின்றது என்று அர்த்தம். உன்னுள் அந்த பிரபஞ்ச ஆற்றலாக நானே இருந்து உன்னை இயக்குவேன் குழந்தையே. கலங்காதே, உன் தந்தை நான் உனக்கு உடனிருக்கின்றேன். ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் முட்டாளாய் இருந்து விட்டோமே என எண்ணுங்கள். மீண்டும் நீங்கள் ஏமாறாமல் இருப்பீர்கள். வசதியும் நிலையானது இல்லை, வறுமையும் நிலையானது இல்லை. நாம் ஒருவரோடு பழகும் கண்ணியமான பழக்கம்தான் என்றும் நிலையானது குழந்தையே. விழ வைக்க என்னால் முடியும் என்று விதி வீழ்த்தும் போதெல்லாம் திரும்ப எழுந்து நிற்க என்னால் முடியும் என்று நீ வாழ்ந்து காட்ட தவறிவிடாதே. எந்த நிலையும் ஏற்றுக்கொள்வதை விட எதிர்த்து போராடுவதே தன்னம்பிக்கையின் குணம். அடிபட்டு மிதிப்பட்ட மண்தான் மட்பண்டமாய் பிறக்கும். அசிங்கப்பட்டு அவமானப்பட்ட மனம்தான் சாதிக்க துடிக்கும். பணத்தை தேடி ஓடுகின்றவன் ஒரு நாள் அதைவிட வேகமாக திரும்பி வருவான். அப்போது அனுபவிக்க வாழ்க்கை மீதம் இருக்காது. வெற்றி அடையும் வரை முயற்சி செய். வெற்றி அடைந்த பின் முயற்சி செய்பவனுக்கு உதவி செய். அதிக மனிதர்களை நம்பாதே. ஏனெனில் சிலர் உங்களை விட மிக சிறந்தவரை பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் ஒருவர் இருப்பதையே மறந்து விடுவார்கள். தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறாங்கல்லாய் இருந்து விடாதே. நான் உன்னை அவர்கள் முன் எப்படி நிறுத்துகின்றேன் என்று மட்டும் பார். என் வார்த்தையை நான் மீறியதில்லை குழந்தையே. உன் வாழ்க்கையில் நான் உன் கனவில் காட்டிய செயல் நிறைவேறிய பிறகு நீ பல பேருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கப் போகின்றாய் என்பதை மட்டும் நினைவில் கொள். நீ எதற்கும் கலங்காதே. நீ தைரியமாக செல். நான் உன்னுடனே வருகின்றேன். நீ போகும் முன் உன் வேலையை முடிக்க நான் அங்கே இருப்பேன் குழந்தையே. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.